என்ன சார் எப்போவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னென்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படின்னாரு என்ன சார் சந்தோஷம்னா இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு பயங்கர ஹாப்பியாக இருந்தார் அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோஷம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் சரி இவர் இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன் சார் பொதுவாகி கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பண்ணால் நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்ன்னு கேட்டேன் அப்போ அவர் ஒரு ஆன்சர் ஒன்று சொன்னார் சந்தானம் எப்பவுமே அசலை விட வட்டியில் தான் கிக் அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய ஃபோனில் நாங்கள் பேசி பண்ணித்தோம் சார் அப்போ நான் நினச்சேன் சார் இதுக்கு நீங்கள் தான் கரெக்டான ஆள் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே நான் தான் கிங்கு இந்த படத்துடைய டைட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது படையப்பா படத்தில் ஒரு டைலாக் வரும் மாப்பிள்ளை அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்து அப்படின்வாங்க அந்த மாதிரி இங்கே நான் தான் கிங்கு படத்துடைய ஹீரோ நான் தான் ஆனால் டைட்டில் அவருக்கு தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா மதுரை அன்பின் இங்கே நான் தான் இங்கன்றது தான் கரெக்டாக இருக்கும் ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க கோபுரம் ஃபிலிம்ஸ் தமிழ்நாட்டுடைய சின்னம் கோபுரம் அன்பு சாரு அல்லெல்லாம் குறையாத அக்ஷய பாத்திரம் திறம இருந்தால் எவ்வளோ நாளாக அழிக்கலாம் ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர் அவருக்கு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரையே கூப்பிட்டுனு வந்து அண்டர்வேர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம்லாம் எடுக்கலாம் அவ்வளோ பவர் இருக்குது கெப்பாசிட்டி இருக்குது அவர் கூப்பிட்டா வருவாங்க ஏன்னால் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அவருடைய கம்பெனி கோபுரம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கேன் அங்கே வந்து வராத ஹீரோவே இல்லை இரு உட்காராத ப்ரொடியூசர் இல்லை உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை தமிழ் சினிமா எல்லாருமே அங்கே போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி ஸோ அங்கே அந்த இருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலாக நான் வந்து காசு கெட்டு தான் போனேன் அவர்கிட்ட அன்பு சார்ட்டு சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன் சபாபதிக்கு அப்புறம் நாங்கள் பழக ஆரம்பித்தோம் சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோத் படத்துலேருந்து எங்களோடய பழக்கம் ஆனால் அதிகமாக பேச மாட்டோம் அதுக்கப்புறமா சபாபதி ஃபினான்ஸ் பண்ணாரு அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம் ஃபோனில் ஜாலியாக இருப்போம் அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு என்ன சந்தானம் என்ன விஷயம் கேட்டார் இல்லை சார் இடம் வாங்க போகிறேன் வீடு கட்ட அப்படின்னு அப்போ சொன்னார் எப்போவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க அது மாதிரி நிறைய பேர் லோல் படுறாங்க அதனால் இந்த காசை நீங்கள் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்கள் நான் ஹெல்ப் பண்ணுறேன் நம்ம படமாக பண்ணுவோம் அப்படின்னு என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் தான் இந்த விஷயத்தை பண்ணார் ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸாக ரொம்ப டஃப்பாக ரொம்ப வேறு மாதிரிலாம் வெளியே பேசுவாங்க இல்லை பார்ப்பாங்க பட் நெருங்கி படகிட்டால் எவ்வளோ ஜாலியான ஆள் எவ்வளோ அன்பானவர்ன்றதை நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இதை சொல்கிறேன் அது மட்டும் இல்லை ஃபோனில் பேசினாலே ஜாலியாக தான் பேசுவார் நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன் சிவராத்திரி அது இதுன்னு போவேன் ஃபோன் பண்ணாலே கேட்பேன் சந்தானோ எங்கே இருக்க அப்படின்னு சார் ஈஷாவில் இருக்கேன் சார் வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு என்ன சார் ருத்ராட்சமா விபூதியானவன் அதெல்லாம் யாருக்கு வேணும் அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு சார் ஆன்மீகத்தில் போய் எப்படி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் உனக்கு கிண்டலாக பேசிகிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா அப்போ ஒரு இது மாதிரி கதையை கேட்க ஆரம்பித்தார் நான் கேட்பேன் சார் என்ன சார் கதை கேட்டிங்களா எப்படி இருந்துச்சுன்னு அது ஏன் கேட்குற சந்தானோ ஃபர்ஸ்ட் ஆஃப் கேட்டே இருந்தேன் ஒருத்தன் ஃபோன் பண்ணான் வட்டி தரவே இல்லை அவ்வளோதான் அதுக்கப்புறம் கதை கேட்டால் சிரிப்பே வர மாட்டுது வெறுப்பாக இருக்குது சார் இப்படியே எல்லோரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது அதுக்கு மேலே அவர் சிரிப்பு வர மாட்டுது அவன் கொடுக்க மாட்றான் சந்தானம் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு இப்போ இவன் இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி சிரிக்கிறது அப்படின்னாரு அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதை பண்ணலாம் அப்படின்னாரு நானும் கேட்டேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் அவர் எப்போவுமே டென்ஷனாக தான் இருப்பார் எனக்கு தெரிஞ்சு இங்கே தான் இவ்வளோ நாளாக உட்காந்துருக்கார் அவர் இது வரைக்கும் உட்காந்து ஒரு இடத்துல இவ்வளோ இதுவாக நான் பார்த்ததே கிடையாது ஏன்னா எங்கே இருந்தோனால ஃபோன் வரும் பெரிய படங்கள்லேருந்து சின்ன படங்கள்லேருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசுக்கு கொடுக்கறது வாங்குறது அதுன்னு போயிட்டே இருக்கும் ரொம்ப டென்ஷனாக தான் இருப்பார் ஏன்னா இந்த ஃபினான்ஸ் இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை ஆனால் ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியாக இருந்தார் ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருந்தார் அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன் என்ன சார் எப்போவுமே டென்ஷனாகவே இருப்பீங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படின்னாரு என்ன சார் சந்தோஷம்னா இது மாதிரி எனக்கு பேரம் பிறந்திருக்கான் என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு பயங்கர ஹாப்பியாக இருந்தார் அப்போ எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தோ ஒரு சந்தேகம் இருந்துச்சு இது யார்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் இவரு இவர் இவர்கிட்ட கேட்போன்னு கேட்டேன் சார் பொதுவாகி கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பண்ணால் நம்ம சந்தோஷப்படுறோம் அது ஏன் சார்ன்னு கேட்டேன் அப்போ அவர் ஒரு ஆன்சர் ஒன்று சொன்னார் சந்தானம் எப்போவுமே அசலை விட வட்டியில் தான் கிக்கு அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய ஃபோனில் நாங்கள் பேசி சார் அப்போ நான் நினச்சேன் சார் இதுக்கு நீங்கள் தான் கரெக்டான ஆள் உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர் ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னால் படம் போதும் பண்ணும்போது அவர் சொன்னார் தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சிட்டு போன சந்தானம் காசு பணம் முக்கியம் இல்லாத நம்ம சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசராக இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியலாக இல்லாமல் ஒரு தேட்ரு ஓனராக இந்த படத்தை எடுத்திருக்காரு ஆடியன்ஸ் தேட்ருக்கு வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவங்களுடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்ககிட்ட கொடுத்துருக்காரு அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த ஃபஸ்ட்டு படம் அதுவும் என்னுடைய படத்து மூலமாக அவங்க ப்ரொடியூசராக வர்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பொதுவாக வந்து நிறைய பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கறியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க ஆனால் சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பிரயோஜனமாக ஒன்று பண்ணுவாங்க அதில் செகண்டு கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா ரொம்ப பொறுப்பாக எங்க செலவு பண்ணணும் எப்படி பண்ணணும் இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமாக ரொம்ப டெடிக்கேஷனாக பண்ணுறாங்க ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நிற்பாங்க ஸோ என்னுடைய நன்றி அண்ட் தென் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார் அவர் என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகவாதின்றதை விட ஒரு கடவுள் பக்தி உடையவர் எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பார் எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட்டு முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம் அந்த சாங் ஹிட்டுன்னாலே அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் போய் ஏறிடும் அதுலேயும் அந்த ஆல்பமே ஹிட்டுனா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான் ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு நான் மெலோடி ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னார் அன்பு சார் என்கிட்ட அப்போ நான் கேட்டேன் சார் அதை நான் எப்படி சார் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு வரவே வராது சார் ஏதோ ஆர்டர் தகுந்தனா கூட பரவாயில்ல சார்னா அப்புறம் இல்லை நீங்கள் நல்லா வரும்னு இமான் சாரை சொன்னாங்கன்னு இது வரைக்கும் நான் ஹீரோவாக பண்ண படங்கள்லேருந்து வேறு ஒரு டைமென்ஷனில் என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும் ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்கோடைய ஒரு ஸ்ட்ரென்த்து தான் இது என்னை ஒரு மாதிரியும் பண்ண வச்சுது அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க மற்ற ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ரைட்டர் நம்ம காஸ்டியூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது கச்சேரி கிடைக்காத கசல் சிங்கர் மாதிரி அதாவது அவர் ரைட்டர்னு தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டுவிட்டு அவர் பேசிட்டா இருக்கும்போது அன்பு சார் சொன்னார் ரொம்ப லென்த்தாக போகுது ஜிப்பாக பிடிச்சி இழியன் ச இழன் சண்டான அப்படின்னாரு இல்லை இல்லை சார் முடிச்சிட்ட இல்லை இவர் பேசுகிற காமெடி மாதிரி படம் இருக்குன்னு நினச்சிட போகிறாங்கன்னாரு இல்லை இல்லை ஆடியன்ஸ் தெளிவாக இருப்பாங்கன்னு ஸோ அவர் எப்படி இந்த அவஞ்சர்ஸ் படத்தில் தார் வந்து சுற்றியோடவே சுற்றுவார் அது மாதிரி ஒரு ஒரு பெட்டியோடைய தான் சுற்றுவார் ஆனால் இன்றைக்கி அந்த பெட்டி மிஸ்ஸிங் எங்கே சார் இங்கே வண்டியில் இருக்கா ஓகே ஓகே அதிலிருந்து தான் அந்த ஸ்கிரிப்டு பஞ்சர்ஸ் எல்லாத்தையும் எடுப்பார் நல்ல ரைட்டர் என்னென்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது அவ்வளோ படங்களை பார்த்துருக்காரு ரோ ரொம்ப நல்ல ஒரு கதையை அற்புதமான கதையை இதில் கொடுத்துருக்காரு அதுக்கு டைரக்டர் ஆனந்த் இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர் அநேகமாக அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு எடுப்பார்னு நினைக்கிறார் அதுக்குள்ளே நாங்கள் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம் ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்தியா பாகிஸ்தானில் ஒரு ஃபேமிலி ஒரு எமோஷன்ஸ் அதில் காமெடி இருக்கும் அதே மாதிரி இதுலேயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சுருக்காரு ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் அழகாக செட் பண்ணியிருக்காரு அப்புறம் டிஓபிஆருடைய பிரதர் ஓம் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக சினிமா ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ் இதில் நடித்த இதில் பண்ண டான்ஸ் மாஸ்டரு ஃபைட் மாஸ்டரு எல்லா டெக்னீஷியன்ஸ் ரைட்டர்ஸு லிரிக் ரைட்டர்ஸ் எடிட்ரு எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்கா தம்பி ராமையா சார் தம்பி ராமையா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான காமெடின நீங்கள் பார்க்கவே முடியாது நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும்தான் சொல்லுவேன் ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆனால் படத்தில் இன்னும் கோமாளித்தனமாக ஒன்று பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி தம்பி ராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட் அவர் நிறைய படிச்சிருக்காரு நிறைய விஷயங்கள் தெரியும் அவரோடு சேர்ந்து பேசும்போது தான் அந்த ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஏன்னா இவ்வளோ பேசுகிறீங்க இதெல்லாம் தெரியுதுங்க அப்படின்னும்போது சொல்லுவார் ஸோ இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு மாமனார் கொடுமை மாமியார் கொடுமை பார்த்துருப்பீங்க அது மாதிரி ஒரு மாமனார் இல்லை மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நான் ஹரிச்சந்திரனுக்கே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்தில் ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்கார் ஸோ இந்த படத்தில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி ட்ராவல் பண்ணியிருக்காரு இனிமேல் இப்படி தானதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு எனக்கும் தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே இப்படி தான் மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணணுன்ட்டு அது ஆனந்த் இந்த படத்தில் ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகாக செட் பண்ணி கொடுத்தாங்க அது நல்லா காமெடியும் ஒர்க் ஆகிருக்கு ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலானு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான் வீட்டை விட்டு எப்படா அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டரு அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் எனக்கு தெரியாது ஏதோ பாம்பேலேருந்தான் கூப்பிட்டு வந்துருக்காங்க நினச்சி நான் சரியாக பேசலான்னாலே இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தேன் அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க சார் நான் சேலம் சார் நம்ம சேலத்து பொண்ணு சார்னாங்க அவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காங்க ஸோ மாமனார் மாமனார் மச்சா அப்புறம் ஒரு ஒரு அழகான அதே டைமில் ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டரு அதுக்கப்புறமா மேனேஜராக விவேக் பிரசன்னா பண்ணியிருக்காரு ஸோ இவங்க எல்லாருமே அதில் இருக்காங்க அதுக்கப்புறம் என்னுடைய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேங்க இந்த பர்கர் பீட்சாலலாம் வாங்கினா கூல் ட்ரிங்க்ஸு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயாக அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாரன் சேசு கூல் சுரேஷு முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க ஆண்டனி மனோபாலா எல்லோருமே ஸோ அவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க அப்புறம் கூல் சுரேஷ் யார் உன்னை தடுக்கிறது உங்கள் வளர்ச்சியை அது யாருங்க தண்ணா ரெண்டு பேர் அவனை விட்டுருங்க நீங்கள் தடுக்க தடுக்க பாருங்கள் இப்போ சொந்தமாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான் அவனை ஃப்ரீயாக விட்டாலே அப்படியே இருப்பான் நீங்கள் தடுக்க தடுக்க தான் அதனால் அவனை பண்ணிகிட்டுருவான் ஸோ அவன் என்னுடைய படங்கள் எல்லாத்துலேயுமே இருப்பான் என்னுடைய நண்பன் ஸோ இதுலேயும் நல்லா பண்ணியிருக்கான் அதுக்கப்புறமா கட்டை குஸ்தி டைரக்டர் செல்லா அவருக்கும் இந்த உடைய மனமாத நன்றி ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு காமெடி சாணர் படம் கொடுத்துட்டு இதுலேயும் டிஸ்கஷனில் உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸுக்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு ஸோ அவருக்கு என்னுடைய மனமாதிரி நன்றி அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனில் மலையன் கோபி செந்தில் சார் மற்றும் அந்த டீம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமாதிரி நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படமே பார்த்தீங்கன்னா நைன்டி ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம் என்ன விஷயம் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க ஒன்று ஏண்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்கிற ஒரு குரூப்பு இந்த ரெண்டு பேருடைய மனநிலையை பேஸாக வச்சு இதில் காமெடி பண்ணி தான் அந்த படமே எடுத்திருக்கோம் ஸோ இன்றைக்கி ரொம்ப கன்ஃப்யூஷனாக தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாேருமே அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காணுங்க அப்படின்னு ஆனால் இன்றைக்கி இருக்க பசங்கள் ட்ரீமை பற்றி எங்கே யோசிக்கிறாங்க ட்ரீம் லெவனில் எந்த டீமு காசு கட்டினா காசு வருன்றதை பற்றி தான் அதிகமாக இருக்கானுங்க ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கையோட ஸ்டேட்டஸை பற்றியே இல்லை வாட்ஸ்அப்பில் என்ன ஸ்டேட்டஸ் போட்டால் நம்ம கெத்தாக இருக்கும்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இன்றைக்கி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற ஒரு நைன்டீஸ் ஆகட்டும் இல்லை டூ கே ஆகட்டும் இவோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதை ஸோ இதை ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கோம் நிச்சயமாக டூ ஹவர்ஸ் நீங்கள் தேட்டரில் வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது இப்படி ஒரு குடும்பமாக அப்படின்னு நீங்கள் பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும் ஸோ இந்த படத்தை மே டென்த் அன்னைக்கு தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் டூ ஹவர்ஸ் டெஃபினட்டாக சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க அதில் எந்த டவுட்டுமே இல்லை ஹாரர் ட்ராமா பண்ணியிருக்கேன் வடக்குப்பட்டி ராமசாமி சோஷியல் ட்ராமா ஃபஸ்ட் டைம் ஃபேமிலி ட்ராமா ஒரு மேரி ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தர் ஒரு மாமனார் மச்சா ஒய்ஃபு மேனேஜர் இந்த டார்ச்சரில் அவன் என்ன மாதிரிலாம் வாழ்கிறான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயந்தான் ஸோ லாஜிக்கை மறந்துட்டு மேஜிக் தான் வந்து டூ ஹவர்ஸ் நல்லா சிரிக்கலாம் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் அப்புறம் இந்த ப எல்லா படத்துக்கும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் என் உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாகிய ரசிகர் மன்றங்கள் வச்சிருக்க அனைவருக்கும் எம் கே எஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய மனமந்த நன்றி மற்றும் என்னுடைய டீம் முருகன் ஆனந்த் சேது குணாமம்ஸ் விஜய் சுந்தர் ரமேஷ் ராஜ் பரத் கிஷோர் అప్పుం ఎన్నో మేకప్ ఆర్టిస్ట్ కుషి అండ్ హెయిర్ స్టైలిస్ట్ గగన్ అండ్ మగేష్ ఇలంగో భరత్ అశోక్ ఆనంద్ వాసు అన్న ఎలా నేత మనమాచకరే రొమ్మ నన్